தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அரசு அனுமதியின்றி பதுக்கி வைக்கப்பட்டிருந்த எண்பத்தாறாயிரம் ரூபாய் மதிப்பிலான பட்டாசுகளை திண்டுக்கல் மாவட்ட தனிப்படை போலீசார் NATHAM அருகேயுள்ள செந்துறையில் சனிக்கிழமை பறிமுதல் செய்தனர். நாடு முழுவதும் வரும் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படவுள்ள நிலையில் சிவகாசி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் இருந்து பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் பட்டாசுகளை மொத்தமாக வாங்கி விற்பனை செய்வது வழக்கம். இந்நிலையில் சிவகாசியிலிருந்து எண்பத்தாறாயிரம் ரூபாய் மதிப்பிலான பட்டாசு வகைகளை வாங்கி அரசு அனுமதியின்றி விற்பனை செய்ய NATHAM அருகேயுள்ள செந்துறையில் புனித அன்னை எலக்ட்ரிக்கல் கடையில் சூசை மகன் அருளானந்தம் சேவியர் நாற்பத்தெட்டு பதுக்கி வைத்திருப்பதாக தனிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து கடையைச் சோதனை நடத்திய தனிப்படை போலீசார் தடை செய்யப்பட்ட சரவெடிகள் உள்ளிட்ட எண்பத்தாறாயிரம் ரூபாய் மதிப்பிலான பட்டாசுகளை பறிமுதல் செய்தனர். மேலும் அருளானந்தை கைது செய்து பறிமுதல் செய்யப்பட்ட பட்டாசுகள் NATHAM காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டன.